எனக்கு ஒரு டவுட்டு. ஸோ அந்த டவுட் என்னன்னா, இப்போ நம்ம யூஸ் பண்ணுற மொபைலில் ஒரு டூ லேக்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி ஒரு கம்ப்யூட்டர் பில்ட் பண்ணி அதில் ஹைஎண்ட் கிராஃபிக்ஸில் ஒரு கேம் விளாட்றோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த கேமை நம்ம எப்படி ஃபோனில் விளாட முடியும்? அதே ஹைஎண்ட் கிராஃபிக்ஸில் நம்ம ஃபோன்லேயும் அந்த கேமை விளையாட முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? கன்சோல் இல்லாமல், கேமிங் பிசியும் இல்லாமல் ஜஸ்ட் உங்கள் ஃபோன் யூஸ் பண்ணியே விளையாட முடியும். பட் அதுக்கு ஒரு நல்ல இன்டர்நெட் ஸ்பீடும் தேவைப்படும். எஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்விடியாவோட ஜிஃபோர்ஸ் கிளவுட் கேமிங்கை பற்றி தான்.
Kill them with your success, bury them with your smile.
இது என்ன சிம்பிளாக சொல்லணும்னா, இப்போ நம்ம ஒரு கேம் விளையாட போகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நம்ம கேமை பை பண்ணியோ இல்லை இன்ஸ்டால் பண்ணியோ computer or gaming device and phone இதிலலாம் நம்ம இன்ஸ்டால் பண்ணி ரன் பண்ணி விளையாடுவோம். ஸோ இப்படி தான் நார்மலாக நம்ம கேம் விளையாடுவோம், ஓகேவா? ஆனால் இந்த கேம்ஸ் எல்லாமே உங்கள் டிவைஸில் ரன் ஆகாது. அதுக்கு பதிலாக இது மும்பையில் இருக்க என்விடியாவோட ஜிஃபோர்ஸ் நாவோட சர்வரில் ரன் ஆகும். உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும், இது கிளவுட் கேமிங் பிளாட்ஃபார்ம்ன்றது. அங்கே ஒரு பவர்ஃபுல் கம்ப்யூட்டர் இருக்கும். அங்கே தான் நம்மளுடைய ஹைஎண்ட் கிராஃபிக்ஸில் கேமு ரன் ஆகும். அதோட வீடியோ மட்டும் உங்கள் ஃபோன் ஆர் லேப்டாப்பில் ஸ்ட்ரீம் ஆகும். லைக் நெட்ஃப்ளிக்ஸு, ஓடிடி இந்த மாதிரியான ஸ்ட்ரீமிங் பிளாட்ஃபார்மில் நம்ம மூவிஸை பார்ப்போம். ஆனால் சில பேர் டவுன்லோட்லாம் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி தான். எந்த டிவைஸ்லலாம் இதை யூஸ் பண்ண முடியும்? Android phone, iPhone, old laptop, smart T V, tablet, so இந்த மாதிரி டிவைஸ்லாம் யூஸ் பண்ணி இந்த நம்ம கேமை விளையாட முடியும். மெயினாக இதில் ஸ்க்ரீனிங்கும் அண்ட் ஸ்ட்ராங்கான இன்டர்நெட் இருந்தால் போதும். ஈவன் ஒரு டென் தௌசண்ட் பட்ஜெட்டில் இருக்க ஃபோன்லையும் high end graphics game play பண்ண முடியும். இது எப்படி வேலை செய்யுது? நீங்கள் பட்டன் ப்ரெஸ் பண்ணுவீங்க, அது இன்டர்நெட் வழியாக மும்பை சர்வருக்கு போகும். அங்கே அந்த கேமு ரியாக்ட் ஆகும். இதோட அவுட்புட் வீடியோ மட்டும்தான் உங்கள் டிவைஸ்க்கே வரும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் உங்கள் டிவைஸு ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற அவசியமே இதில் இல்லை. பவர் எல்லாம் க்ளவுடில் தான் இருக்கும். இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், இதில் லேக் வராதா? ஆமாம், இதில் லேக் வரும். இன்டர்நெட் ஸ்லோ வந்தால் லேக் வரும், பிளர் ஆகும், டிஸ்கனெக்ட் ஆகும். Good fibre and five G network இருந்தால் ரொம்ப ஸ்மூத்தாகவே இருக்கும். காம்படிட்டிவ் கேமர்ஸ்னா லோக்கல் பிசி இன்னும் பெட்டர். அதுவே கேஷுவல் கேமர்ஸ்னா கிளவுட் கேமிங் ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே அவங்க எடுத்துக்கலாம். இதோட ப்ளஸ் பாயிண்ட்லாம் பார்க்கலாமா? கேமிங் பிசி வாங்க தேவையில்லை, ஹியூஜ் மணி சேவ் பண்ணலாம் அண்ட் டவுன்லோட் செய்யவும் தேவையில்லை. இதில் ஸ்டோரேஜும் வேஸ்ட் ஆகாது, எங்கே இருந்தாலும் இதை கேமை விளையாட முடியும். அண்ட் இதில் மைனஸ் பாயிண்ட்டும் இருக்குது. இன்டர்நெட் ஸ்ட்ராங்காக இருக்கணும் அண்ட் டேட்டா யூசேஜ் இதில் அதிகம். சர்வர் டவுன் ஆயிடுச்சுன்னா கேமையே விளையாட முடியாது. அண்ட் இதில் சப்ஸ்கிரிப்ஷன் ஃபீ ஒன்று இருக்குது. யாருக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்? ஹைஎண்ட் கேமிங் பிசி வாங்க ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து டூ லேக்ஸ் வரைக்கும் தேவைப்படும். இவ்வளோ செலவு பண்ண முடியாதவங்களுக்கு இது ஒரு கோல்டு தான். Example, college student, job freshers and casual gamers. இதில் மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் ப்ளஸ் நல்ல இன்டர்நெட் இருந்தால் நம்ம ஹைஎண்ட் கேமிங்கும் ஈஸியாக விளையாட முடியும். இது யார் யாருக்கெல்லாம் சூட் ஆகாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஹார்ட் கோர் இ ஸ்போர்ட்ஸ் கேமர்ஸ்க்கும் அண்ட் அல்ட்ரா காம்படிட்டிவ் கேமர்ஸ்க்கும் இது சூட்டபிள் ஆகாது. இதனால ஃபியூச்சரில் என்ன ஆகும்? ஃபியூச்சரில் இன்டர்நெட் ஸ்பீட் தான் இம்பார்ட்டன்ட், டிவைஸ் பவர் இம்பார்ட்டன்ட் கிடையாது. மேபி அஞ்சு வருஷம் கழிச்சு கேமிங் பிசி வாங்குறது அப்படின்றது வந்து ரெடியூஸ் ஆகலாம். சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணி ஒரு கேமை நம்ம விளையாடுறோம் அப்படின்றத அதிகரிக்கலாம். அது நம்ம ஃபியூச்சரில் தான் நம்ம பார்க்க போகிறோம். கேமிங் ஃபியூச்சரில் பவர் உங்கள் சிபியூல இல்லை, அதுக்கு பதிலாக கிளவுட் டேட்டா சென்டரில் தான் அது இருக்குமே. உங்ககிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறேன், கிளவுட் கேமிங் தான் ஃபியூச்சரா இல்லை கேமிங் பிசி தான் கிங்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ உங்க டிவைஸ் என்ன, இதுதான் இம்பார்ட்டன்ட். ஆனால் ஃபியூச்சரில் உங்க இன்டர்நெட் ஸ்பீட் என்ன, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாகவே இருக்கும். ஸோ இன்னொரு அருமையான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கும் வரை until that with bye from S K.
Like பட்டனை போடுடா, உன் கருத்தை கமெண்ட்ல சேருடா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.